டேய், நேற்று எல்லாத்தையும் வசூலுக்கு வரேன்னு சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லியாச்சுண்ணா.
சரி வாங்க வசூலுக்கு போகலாம். அக்கா, நேற்று விநாயகர் சதுர்த்தி வசூல் சொல்லிட்டு போயிருந்தோம்.
அதே மாரி இன்னைக்கு சொல்லிட்டு போப்பா.
அதே மாதிரி இன்னைக்கு சொல்லிட்டு போவா. டேய் வாங்கடா போகலாம். அக்கா, விநாயகர் சதுர்த்தி வசூலுக்கு வந்திருக்கோம்க்கா.
ஆ ஆ, விநாயகர் சதுர்த்தி வசூலா? எவ்வளோ வரி?
ஐநூறுரூவாக்கா.
ஐநூறுரூவாயா? என்னைக்கு விநாயகர் சதுர்த்தி?
ஆகஸ்ட் இருபத்தி ஏழுக்கா.
ஆகஸ்ட் இருபத்தி ஏழா? ஆ, எவ்வளோ புள்ளியாரு?
பத்தாயிரம் ரூபா வருதுக்கா.
பத்தாயிரம் ரூபா வருதா? ஆ, எத்தனை அடி?
ஏழு அடிக்கா. ஏ கேள்விலாம் கேட்குறேன், கண்டிப்பாக குத்துறா படி.
ஆ ஆ சரி இப்படி நாளைக்கு வா.
அண்ணா இந்த வீட்டில் கேட்டு போண்ணா.
லே, இந்த வீட்டில் எப்படி நாளைக்கு வந்தாண்டா சொல்லுவாங்க.
அதெல்லாம் தருவாங்கண்ணா, கேட்டு பாருண்ணா.
சொன்னா நம்ப மாட்டேன். அக்கா, விநாயகர் சதுர்த்தி வசூலுக்கு வந்திருக்கோம். வீட்டு வரி ஐநூறுரூவா.
ஆ ஆ நாளைக்கு வா.
சரி வாண்ணா வாண்ணா போகலாண்ணா.
நாளைக்கு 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 வா. நாளைக்கு நாளைக்கு வா. நாளைக்கு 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 வா.
அக்கா,
நாளைக்கு.
லே இதெல்லாம் சரிப்பட்டு வராது, யாரும் வசூல் தர மாட்டாங்க போல. வாங்க பெரியவர்கிட்ட போவோம். ஐயா, யாரு? ஏ ஐயா வந்துட்டார், ஐயா வந்துட்டார். என்ன விஷயம் ஐயா? விநாயகர் சதுர்த்தி வசூலுக்கு வந்திருக்கோம் ஐயா. ஆ, விநாயகர் சதுர்த்தி வசூலா? எவ்வளோ கலெக்ஷனாக இருக்குது இதுவரை? ஐயா இதுவரை யாருமே கொடுக்கல ஐயா. எல்லாம் நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்கிறாங்க ஐயா. இங்கே இருக்கணும்னா கஞ்ச பயிலுவோப்பா, தரவே மாட்டானுங்க அவ்வளோ சீக்கிரம். ஆமாங்க ஐயா. எவ்வளோ வரி? ஐநூறுரூவா ஐயா. சரி நாளைக்கு வா.